கெடல் எங்கே, தமிழர் நலன் அங்கே, தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னையில் நீட் தேர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டத்திற்கு முதலில் காவல்துறையினர் அனுமதி வழங்கினர். பிறகு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். இருந்தபோதிலும் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் நீட் எதிர்ப்புக்காக பிரதமர் மோடியின் உருவ பொம்மையை எரித்த முதல் அரசியல் கட்சி தலைவர் வைகோ ஆவார். அன்று ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் வைகோ உள்ளிட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் சிறைப்படுத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களின் அறிவுறுத்தலை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் மலைக்கோட்டை மாநகராம் திருச்சியில் ஆயிரம் மாணவர்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட நீட் எதிர்ப்பு கருத்தரங்கை மதிமுக மாணவரணி நடத்தியது. அந்த கருத்தரங்கில் அக்கட்சியின் இன்றைய முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் பங்கேற்றார். நீட் தேர்வால் மருத்துவ மாணவர்களின் கனவு நசுக்கப்பட்டு அவர்கள் தற்கொலைக்கு உள்ளாக்கப்படுகிற போது வைகோவின் குரல் போர்க்குரலாக ஒலிக்கும். தமிழ்நாட்டை வஞ்சித்து நிதியும் இல்லாமல் நீதியும் இல்லாமல் தயாரித்த நிதிநிலை அறிக்கையை கண்டித்தும் நீட் தேர்வு ரத்து செய்ய வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் வருவாய் மாவட்டங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மதிமுகவின் நீட் எதிர்ப்பு முழக்கங்கள் போர்க்குரலாக ஒலித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழாம் நாள் சென்னையில் உள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அலுவலகமான தாயகத்தில் அனைத்து கட்சிகளை சார்ந்த மாணவர் சங்க தலைவர்கள் கருத்தரங்கில் பங்கேற்று உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். மதிமுக மாணவரணி நடத்திய இந்த கருத்தரங்கத்திற்கு அக்கட்சியின் மாணவரணி செயலாளர் பால சசிகுமார் தலைமை ஏற்க திமுக, காங்கிரஸ், சிபிஐஎம், சிபிஐ, திராவிடர் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகளின் மாணவரணி தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். நீட் நுழைவுத் தேர்வு ஒழிக்கப்பட வேண்டும் ஏன் என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர்களுக்கு மாநில அளவில் கட்டுரை போட்டியை அறிவித்து அதற்கான பரிசையும் வழங்கியது மதிமுக மாணவரணி. நீட் விலக்கு கோரி சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவிற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டி வலியுறுத்தி கையெழுத்து இயக்கத்தை அக்கட்சியின் அலுவலக நுழைவாயிலில் நடத்தியது மதிமுக மாணவரணி. கருத்தரங்கில் மதிமுக பொருளாளர் மு செந்தில் அதிபன், மாநில மாணவரணி செயலாளரும் திமுக சட்டமன்ற உறுப்பினருமான எழிலரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ், திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதிவதனி உள்ளிட்ட தமிழக கட்சியின் மாணவர் சங்க தலைவர்கள் பங்கேற்று உரை நிகழ்த்தினர். நீட் தேர்வு ஒளியட்டும், மருத்துவ மாணவர்களின் கனவு ஒளிரட்டும்.